Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கூகுள் மேப் மூலமாக உங்கள் நிலத்தோட சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்ன, அந்த ஓனருடைய பெயர் என்ன, உங்கள் இடம் எந்த இடத்துல இருக்குது, அதை முதற்கொண்டு நம்ம ஆன்லைன் மூலமாக வந்து செக் பண்ணலாம். இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இந்த website ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். T N G I S dot T N government dot in இதான் வந்து பார்த்தா அஃபிஷியல் website. ஓகே, தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு இருக்காங்க பாருங்க. அதாவது டிஎன் ஜாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தோட அஃபிஷியல் website தான். இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேஷ்போர்டுன்னு. இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும். இதில் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது மொபைல்னால் மொபைல் ஆப் எவ்வளோ இருக்குது அந்த மாதிரி நிறைய வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்தால் உங்களுக்கான அப்ளிகேஷன் லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா Kanyakumari district accident. So Kanyakumari டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு அனலைசிஸை நீங்கள் வந்து பார்த்தா எடுத்துக்கலாம். அதேமாரி பாப்புலேஷனுக்கான டேஷ்போர்ட்ஸ் கொடுத்து டேஷ்போர்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று படி தமிழகம் முழுவதும் உள்ள சென்சஸ் கணக்குப்படி எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஒவ்வொரு தாலுக்குலேயுமே ஒவ்வொரு வில்லேஜ்லேயுமே எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குன்றதை நீங்கள் தாராளமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு ஜாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை எடுக்கிறாங்க. மேப் மூலமாக உங்களுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அதுக்கான ஒரு நிறைய ஆப்ஷன்ஸை உங்களுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது கூகுள் மேப் மூலமாக உங்கள் நிலத்தோட சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்ன, ஓனர் பெயர் என்ன, அந்த இடம் வந்து பார்த்தா எங்கே இருக்குது அப்படின்றத வரைக்கும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் இந்த website வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. T N G I S dot T N government dot in slash app slash village dashboard இதான் வந்து அஃபிஷியல் website. ஓகே, இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன். நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதில் ஃபஸ்ட்டு செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஸோ நம்ம தமிழகத்துக்கான மேப் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் ஜூம் பண்ணி தாராளமாக உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேராக ஜூம் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ரெட் கலர் பார்டராக அறிவிச்சிருப்பாங்க. அது எல்லாமே வந்து தமிழ்நாடு பார்டராக வருது. அதுக்குள்ளே மட்டும்தான் தமிழ்நாடு பார்டரும். நீங்கள் இன்னும் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேராக ஜூம் பண்ணி உங்களுக்கான தகவல்களை நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தா செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக்கு, எவ்வளோ தாலுக்கு இருக்குது, எவ்வளோ வந்து பார்த்தா டோட்டலாக இருக்குது, ரூரல் எவ்வளோ இருக்குது, அர்பன் எவ்வளோ, எவ்வளோ ஃபாரஸ்ட் இருக்குது, அதர்ஸ் எவ்வளோ இருக்குன்ற வரைக்கும் தெளிவாக கொடுத்துருக்காங்க.
ஜஸ்ட் அதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் ரெட் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கனாவே எவ்வளோ காடுகள் இருக்குது, அது எல்லாமே இங்கே எந்தெந்த ஊரில் எந்தெந்த தாலுக்கில் இருக்குன்றது வரைக்கும் தெளிவாக வந்து பார்த்தா கொடுத்துருக்காங்க. அதை மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சேம் அதேமாரி வந்து பார்த்தா தமிழ் நிலம் மாஸ்டர் website மூலமாக எவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குன்றது வரைக்கும் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்படுறாங்க அதுக்கான அனலிட்டிக்கல் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு மேலே டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் போயிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் வந்து சைட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்டான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து காமிக்கும். மேப்பில் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு எல்லோ கலரில் வந்து காமிக்கும். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். அதுக்கப்புறம் தாலுக் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் போயிட்டு உங்கள் தாலுக்கை நீங்கள் சைட் பண்ணிங்கன்னா உங்கள் தாலுக் எதுக்குள்ளே இருக்குன்ற மாரி அவங்களே வந்து பார்த்தா பவுண்டரி லைன் மாரி வந்து மென்ஷன்ஸ் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வில்லேஜ் கேட்டிருக்காங்க. இதில் போயிட்டு உங்கள் வில்லேஜ் எது அப்படின்றத நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ வில்லேஜ் வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் சைட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் தாலுக் சைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் வில்லேஜை நீங்கள் சைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் செகண்ட் லோட் ஆகிட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி உங்களுடைய வில்லேஜை சுற்றி பவுண்டரி வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லோ கலரில் ஃபுல்லாக இருக்கிறது ஃபுல்லாக நீங்கள் சைட் பண்ண கிராமம்னு அர்த்தம். இப்போ அந்த கிராமத்தை நீங்கள் ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கு ஜஸ்ட் அது மேலே நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு ரைட் கிளிக் நீங்கள் கிளிக் பண்ணால் ஜூம் இன் ஜூம் அவுட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜூம் இன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா ஜூம் இன் வந்து ஆகும். ஓகே, நீங்கள் ஜூம் பண்ண ஜூம் பண்ண உங்களுக்கு வந்து பார்த்தா மேப் நல்லாவே வந்து ஓரளவுக்கு தெளிவாக வந்து காமிக்கும். இதில் போயிட்டு உங்கள் பிளேஸ் எங்கே இருக்குது எக்ஸாக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கான மேப் படி அந்த மேப் படி லொக்கேஷன்ஸ் என்ன, அதை பெயர் என்னன்னு கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி உங்கள் லொக்கேஷன்ஸ் எது, உங்களுடைய நிலம் எங்கே இருக்குன்றதை நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தா ஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று எதுலேயுமே வந்து சர்வே நம்பர்னு அர்த்தம், அந்த லேண்டுக்கான சர்வே நம்பர். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் இடம் எங்கே இருக்குன்றதை கரெக்டாக நீங்கள் வந்து ஜூம் பண்ணிங்கன்னா அந்த ஏரோ மார்க்கை நீங்கள் நேராக போயிட்டு ஜூம் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஜூம் ஆகும். அல்லது நீங்கள் ஜூம் இன் அப்படின்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பிளேஸ் உங்களுக்கு ஜூம் ஆகும். இன்னும் ஜூம் வேணுன்னா அகைன் அந்த பிளேஸில் கிளிக் பண்ணி நீங்கள் ஜூம் இன் கொடுத்தீங்கன்னா போதும், இன்னும் உங்களுக்கு ஜூம் பண்ணி வந்து காமிக்கும். ஓகே, ஸோ இதிலே வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த நூற்றி பதினொன்று தான் சர்வே நம்பர். அதுக்கான சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நூற்றி பதினாலு டூ எஃப் கொடுத்துருக்காங்க, நூற்றி பதினாலு டூ இ கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றி பதினாலு டூ டி அந்த மாதிரி ஒவ்வொரு சப்டிவிஷனாக வந்து பார்த்தா பிரிச்சிருக்காங்க. இந்த சர்வே நம்பருக்கான சப்டிவிஷன் நம்பருக்கான பவுண்டரி லைன் இதுதான். இதில் வந்து பார்த்தா எவ்வளோ இடம் வச்சுருக்காங்க அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதேமாரி மேப் மூலமாகவே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பிளேஸ் எப்படி இருக்குது, அதுக்கான பவுண்டரி லைன் இது வரைக்கும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சப்டிவிஷன் நம்பர் மட்டும் நீங்கள் பார்க்கணும். இன்னும் ஜூம் பண்ணிங்கன்னா அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எங்கே இருக்குது, அந்த லேண்ட் எங்கே இருக்குன்றத இன்னும் நீங்கள் வந்து பார்த்தா ஜூம் இன் பண்ணி கரெக்டாக உங்களுடைய லேண்ட் எங்கே இருக்குன்னு நீங்கள் எக்ஸாக்டாக இதை மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு லேண்ட் இருக்கும், பட் அது எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக உங்களுக்கான அந்த சர்வே நம்பரை யூஸ் பண்ணி சப்டிவிஷன் யூஸ் பண்ணி உங்கள் லேண்டுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் வில்லேஜ் எதுன்றதை நீங்கள் பார்த்து கிளிக் பண்ணினாவே அந்த வில்லேஜுக்கான ஒரு பவுண்ட்ரி மேப் மாரி வந்து போட்டுருவாங்க. ஸோ அதுக்கு அதே இடத்துல உங்களுடைய இடம் எங்கே இருக்குன்றதை நீங்கள் ஸோ கிளிக் பண்ணி அதுக்கான சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்னன்றதை நீங்கள் பார்த்து தாராளமாக உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ண பாருங்கள். இதன் மூலமாக நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுக்கான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதான் இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ உங்களுக்கான சர்வே நம்பர் நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எப்படி நம்ம அதுக்கான சிட்டா ஓப்பன் பண்ணலான்னா, ஸோ நீங்கள் இந்த website ஓப்பன் பண்ணிக்கோங்க, e services dot T N government dot in. இதில் போயிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பச்சா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடணும். இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா போதுமானது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தா அடிக்கடி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ கரெக்டாக நீங்கள் அந்த website நீங்கள் வந்து கிளிக் பண்ண பாருங்கள். ஓகே, இதில் போயிட்டு கரெக்டாக நீங்கள் ஊரகம்னா ஊரகம் கொடுங்க, நத்தனா நத்தனா என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஊரகம் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க, டிஸ்ட்ரிக்டை சைட் பண்ணிக்கோங்க. அதேமாரி உங்கள் தாலுக்கு என்னன்றதை தாலுக்கு சைட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிராமம் கேட்டிருக்காங்க, கிராமம் வந்து கொடுத்துட்டு ஸோ உங்களுடைய இப்போ சர்வே நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சர்வே நம்பரை சைட் பண்ணிட்டு ஊரகமாக நத்தமான்னு கேட்டிருப்பாங்க, ஊரகம் வந்து சைட் பண்ணிக்கோங்க. சைட் பண்ணிட்டு ஸோ உங்கள் சர் சர்வே நம்பர் என்ன, அதுக்கப்புறம் உங்கள் சப்டிவிஷன் நம்பர் என்னன்றத இதில் அப்படியே நீங்கள் சைட் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கேப்சா கோடு. அந்த கேப்சா கோடை அப்படியே பார்த்து டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்கள் பெயர் யார் பேரில் அந்த இடம் இருக்குது, அதுக்கான எவ்வளோ இருக்குது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த டேஷ்போர்டு மூலமாக நீங்கள் உங்களுக்கான சர்வே நம்பர் மற்றும் சப்டிவிஷன் நம்பர் எடுக்கலாம். ஜஸ்ட்டு அந்த உங்கள் லொக்கேஷன்ஸ் படி கரெக்டாக எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் அட்வான்ஸாக நீங்கள் செக் பண்ணுறதுக்கு மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்வான்ஸ்னு. இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து டிக் பண்ணால் போதுமானது. இதில் வந்து பார்த்தா இன்னும் உங்களுக்கான டெப்த்தாக வந்து பார்த்தா ஓப்பன் ஆகும். உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் இன்னும் தெளிவாக வந்து பார்த்தா மேப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜூம் இன் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தா இன்னும் தெளிவாக வந்து ஓப்பன் ஆகுது பாருங்கள். அந்த மேப்பே வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமாக உங்கள் இடம் எங்கே இருக்குன்றதை நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தா ஃபைன் பண்ணிடலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி உங்கள் ஏரியா எங்கே இருக்குன்றதை நீங்கள் இன்னும் தெளிவாக வந்து பார்த்தா அட்வான்ஸ்டு மெத்தடில். ஓகே, ஸோ இந்த அட்வான்ஸ் மெத்தடில் வீடு வரைக்கும் நிலம் வரைக்கும் எல்லாமே கெ தெளிவாக ஜூம் ஆகும். அது மூலம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதேமாரி இந்த கிராமத்தில் எவ்வளோ சர்வே நம்பர் இருக்குது, எவ்வளோ சப்டிவிஷன்ஸ் இருக்குது அப்படின்ற வரைக்கும் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அது கீழே இன்னும் வந்து போனீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி படி எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இன்னும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதில் இன்னொரு இன்ஃபர்மேஷன் ஏன்னா நீங்கள் டேரெக்டாக சர்வே நம்பரை வச்சு நீங்கள் உங்கள் மேப்பை நீங்கள் கண்டுபிடிக்கலாம் கூகுள் மேப் மூலமாக. பட் அதுக்கான ஆப்ஷன்ஸ் இன்னும் வந்து பார்த்தா சரியாக வந்து ஒர்க் ஆகலை. ஸோ உங்கள் சர்வே நம்பரை கொடுத்துட்டு சப்டிவிஷன் நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கனாவே கரெக்டாக மேப்பில் உங்கள் இடம் எங்கே இருக்குன்றதை ஈஸியாக வந்து காமிச்சிடும். அதை மூலமாக செக் பண்ணிக்கலாம். இன்னும் வந்து வந்து பார்த்தா அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க, போக போக அப்டேட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் இன்னும் ஈஸியாக வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இதன் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த website கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி தெரியாமல் இருக்காங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.